தேசத்தில் இருந்த யொக்ஸ்போட் தமிழ் வித்தியாலயங்கிற இந்த பாடசாலை இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக தற்போது மூடப்பட்டுள்ளது. அது எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த மரம் வந்து அந்த பெஞ்சில் உள்ள மரம். இந்த இது இந்த போல பெருசு. இந்த இப்படி போயிட்டு தானே போவோம் அந்த பெண்ட்டு அங்கன உள்ளது.
அப்போ மூடப்பட்டிருந்தாலும் கூட அடுத்த கட்டமாக இந்த பாடசாலையை எவ்வாறு நடத்துவது என்பது தொடர்பாக நமக்கு உத்தியோகபூர்வமான எந்த ஒரு தகவலும் இல்லை. இந்த பாடசாலையை இங்கே உள்ள ஆசிரியர்களை இந்த பாடசாலையில் உள்ள எல்லா தளபாடங்கள் எல்லாத்தையுமே வட்டகொடை பாடசாலைக்கு, வட்டகொடை தமிழ் வித்தியாலயத்துக்கு மாற்றுவோம்னு சொல்லி, அப்படி மாத்துறதுனால ஆசிரியர்களும் அதிபரும் போனாலும் கூட இந்த பிள்ளைகள் இங்கேருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் அந்த வட்டகொடை பாடசாலைக்கு போய் சேர்றதுக்கு எந்த வழியும் இல்லை.
மண் சரிவு காரணமாக இந்த ஸ்கூலுக்கு நாங்கள் போகவே இல்லை. அதனால நாங்கள் வட்டகொடை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முடிவெடுத்தோமா. அதனால இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு மேலே போகவே இல்லை.
ஏன்னா எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க, பிள்ளைகளை பாதுகாப்பாக காலையில் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும். என்னால் முடியாத இருக்கு.
நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடி கூட்டிக்கிட்டு வர இயலாது. இங்கன்னா கொஞ்சம் சொல்லிட்டு போயிட்டு சரி இந்த ஸ்கூலில் கூட்டிக்கிட்டு வந்து விட்டுட்டு சேர்க்கலாம் தெரியும். காலையில் விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு கூட்டிக்கிட்டு வருவோம்.
கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கூட பல பாடசாலைக்கு போகிற கஷ்டத்தில் இருக்கிற நேரத்தில் எங்களுக்கு இங்கேருந்து இந்த பாடசாலை இல்லாமல் போணுச்சு அப்படின்றது வந்து நம்மளோட கல்வியே இல்லாமல் போனதுக்கான ஒரு நிலைமை தான் இருக்கும்.
அது இங்கிட்டே ஸ்கூல் ஒன்று கொடுத்தாங்க.
இந்த யொக்ஸ்போர்டுக்குள்ளேயே ஒரு பாடசாலையை அமைச்சு தருவீங்கன்னு கேட்குறோம்.
தற்காலிகமாக இடத்துல சரி அல்லது நிரந்தரமாக ஒரு கட்டிடத்தை கட்டி இந்த பிள்ளைகளை மீண்டும் இந்த பாடசாலைக்கு இணைக்கணுங்கிறது தான் நம்ம எல்லாத்துடைய நோக்கம்.
எப்படி சுருக்கம் முடிக்கலும் அதுக்கான செயல்பாடுகள் நாங்கள் செய்வோம். எப்படியும் நாங்கள் பார்ப்போம். 5ஆம் தேதிக்கு முதல் நான் தான் சொன்னேன், 5ஆம் தேதி தான் உள்ள இலங்கையிலையும் பாடசாலை ஆரம்பிக்க போகுது அடுத்த வருஷத்துக்கு. அப்போ அதுக்கு முதல் இந்த செயல்பாடு எப்படி நாங்கள் செய்கிறதுங்கிறத நாங்கள் முக்கியமாக பார்ப்போம். நாங்கள் அதுக்கான சகல வேலை திட்டம் நாங்கள் செய்கிறோம் தான் சொல்கிறோம்.